இனிய காதலர் தின வாழ்த்துக்கள் நண்பரே. நண்பர்களே, நான் நந்தினி அறக்கட்டளையிலிருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, இந்த காதலர் தினம் உலக மக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. நிறைய மக்களுக்கு இது ஒரு பெரிய வருத்தமான நாளாக கூட இருக்கலாம். இதனோட அடிப்படை என்ன? இன்றைக்கி ஹாப்பியாக இருக்கிறவங்க அடுத்து கொஞ்சம் வருத்தமாக இருப்பாங்க. ஏற்கனவே வருத்தமாக இருந்தவங்க இப்போ கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இது வந்து வாழ்க்கையோட சுழற்சி முறை. நாணயத்தோட இரு பக்கம் மாறி இன்பம் எந்த அளவுக்கு அனுபவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு துன்பம் அனுபவிக்கணும். இது ஒரு லைஃபோட ஒரு பாடம். இது எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சரி, ரைட். இன்றைக்கி நம்ம நேற்று நம்ம சொன்ன மாதிரி தவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றியும் அதை ரெண்டு இது விஷயம் ரெண்டு பயிற்சி சொல்லியிருந்தேன். அதில் முதல் பயிற்சி எப்படி செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து சொல்கிறத விட அனுபவிச்சிங்கன்னா இன்னும் லைஃப்பில் ரொம்ப பெரிய பாசிட்டிவாக இருக்கும். நண்பர்களே, தவம் செய்கிறதுக்கு முக்கால்வாசி முடிஞ்ச வரைக்கும் ஒரு தனி அறையை எடுத்துக்கோங்க. அந்த அறையிலே தான் நீங்கள் எப்பயுமே தவம் பண்ணணும். அதாவது வந்துட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல, இன்னொரு நாளைக்கு இன்னொரு இடத்துல அப்படின்னு பண்ணுறது அந்தளவுக்கு பெருசாக எஃபெக்ட் இருக்கும். அந்தளவுக்கு உங்களுக்கு அந்த கான் அந்த இடத்துக்கு போனோன்னா ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிற மாதிரி வராது. அதனால் ஒரே இடத்த சூஸ் பண்ணுங்கள். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உட்கார்றதுக்கு ஏதாவது ஒரு மேட்டை பயன்படுத்துங்க. மேட்டு, போர்வை, துண்டு, என்னன்னாலும் ஏதாவது உங்களோட தரைக்கும் நீங்கள் இருக்கிறதுக்கும் ஒரு துணீர், ஒரு இடைப்பட்ட ஒரு இது இருக்கணும். துண்டு ஏதாவது ஒன்று இருக்கணும். ஸோ அது ஒரு இது எடுத்தீங்கன்னா அதை தான் தினசரி பயன்படுத்தணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, நீங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல வடக்கு நோக்கி அமரணும். ரைட்டா? இது ஒரு கான்செப்டு. சரிங்களா? மூணு விஷயமாச்சு. இதை தாண்டி நீங்கள் தியானம் பண்ணும்போது வெறுமனையாக சம்மளம் கூட்டி உட்கார்றது ஒரு ரகம். ஆனால் கம்பல்சரியாக பத்மாசனத்தில் உட்கார்றது கிட்டத்தட்ட நற்பலனை தரும், நல்லதுன்னு சொல்லலாம். அதுதான் பண்ணக்கூடிய முறை. இதில் நீங்கள் தவம் செஞ்சால் தான் அப்படி இருக்கணும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக பத்மாசனத்துக்கு ட்ரை பண்ணுங்கள், பத்மாசனமே போடுங்க. இதுதான் என்னோடய ரூல்ஸ் கண்டிப்பாக. சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் தான் வரும். ட்ரை பண்ணாமல் எதுவுமே நீங்கள் கிடைக்காது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பத்மாசனம். அடுத்தது பத்மாசனம் போட்டிங்கன்னா ரெண்டு தொடையிலையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது இந்த விரலை இந்த விரலை வச்சுட்டு இந்த விரலை இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு இதை உங்கள் தொடை மேலே வச்சுக்கோங்க. ரெண்டு தொடையில ரெண்டு கை இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்கள் தொடை மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதுகு தண்டை நேராக நிமித்தி உட்காருங்க. ஸோ நீங்கள் இருக்க இருக்க கொஞ்சம் சாய்வாகும், பட் இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எப்போயெல்லாம் நினப்பு வருதோ அப்போயெல்லாம் நேராக உட்காரணும் அப்படிங்கிறதா ரூல்ஸ். நேராக உட்காந்திங்கன்னா தான் உங்களோட எனர்ஜி, நீங்கள் சேவ் பண்ணுற எனர்ஜி உங்களுக்கு உள்ளுக்குள்ளே சேவ் ஆகும் அப்படிங்கிறது தான் இதனோட கான்செப்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக உட்கார்றது தான் கண்டிப்பாக உத்தமம். சரிங்களா? இப்படி உட்காந்துட்டீங்க, ரைட். உட்காந்ததுக்கு அடுத்து கண்களை மூடுனீங்கன்னா கண்களை மூடுனீங்கன்னா உடம்பு குளிர்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்களை முழுசாக திறந்தீங்கன்னா உடம்பு ஹீட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இது வந்து நிறைய நாள் நிறைய நேரம் தவம் பண்ணுறவங்களுக்காக. நம்ம பண்ணுறது கண்டிப்பாக பதினஞ்சு நிமிஷம் தான். இதில் எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாதி கண்ணை திறக்கணுங்க. இது என்னத்துக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. அதாவது பாதி கண்ணு திறந்துருக்கணும், பாதி கண்ணு மூடி இருக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பதினஞ்சு நிமிஷம் தவம் பண்ணும்போது ஒரு இறை நோக்கி தவம் பண்ணுறீங்க. தவம் பண்ணும்போது உங்களை அறியாமலே ஒரு டீப் ஸ்லீப் வரும். இந்த தவம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தூங்காமல் தூங்கி சுகம் காண்பது எப்போது, இது வந்து உச்சநிலை. இந்த தூங்காமல் தூங்கி சுகம் காணும் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா தான் ஆழ் மனசில் உள்ள விஷயத்தை பதிய வைக்கிறதும் சரி, எழுப்பிட்டு வர்றதும் சரி. இது எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வேணும், யாராவது ஒரு ஆளை பார்த்தோன்னா டக்குன்னு கோவம் வருதுன்னா அது ஆழ் மனசுலேருந்து தான் வரும். ஏதாவது ஒரு இந்த இடத்துக்கு போகக்கூடாது போகணும் அப்படின்னு சொல்கிற ஒரு திடீர் நினப்பு வந்தோன்னா அதுவும் ஆழ் மனசுலேருந்து தான் வரும். இந்த மெஸ்மரிசம் பண்ணுறவங்கலாம் இந்த சொடக்கு போட்டு அப்படியே அவங்கள சொக்க வைப்பாங்க. சொக்க வச்சுட்டு அதுக்கடுத்து அவங்களோட வேண்டிய விஷயங்களை கேட்பாங்க, அதை சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தூங்குறதுக்கும் விழிக்கிறதுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை இருக்குது. அந்த நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல். இப்போ நம்ம மக்களோட மனசு என்னென்னா, தூங்கியிருப்போம் இல்லைன்னா முழிச்சிருப்போம், இது மட்டும்தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நேற்று நடந்தது, முந்தா நேற்று நடந்தது, டிவியில் நடந்தது, இதை மட்டுமே தான் நம்ம மைண்டு டிஸ்ட்ராக்ட் பண்ணோம். இதை மட்டும் பண்ணிக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற அப்டக்கிளை மட்டுமே கவர் பண்ணோம். நீங்கள் என்னெல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு எனர்ஜி இருக்குது, உங்களுக்கு என்னெல்லாம் செய்கிறதுக்கு பவர் இருக்குது அப்படிங்கிறத ஒன்றுமே உங்கள் மைண்ட் எடுத்துகிட்டு வராது. இது இது ஏன் இவ்வளோ விலைக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உட்காந்து இது பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொரு நிலையாக உணர்வீங்க. ஸோ அந்த உணரும் போது அந்த இதெல்லாம் வரக்கூடாது, அப்படி வந்தாலும் அது சகஜம்தான் அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் வரணும். ரைட். இப்போது மேட்டு போட்டு உட்காந்துட்டீங்க, ஒரே இடத்துல உட்காந்துறீங்க. முதல் டைம் பண்ணும்போது முடிஞ்ச வரை தனி ரூம் அப்படிங்கிறது உத்தமம். அதே இதில் எல்லாமே அதே டைம் அதே ரூமில் தான் எல்லா டைமும் பண்ணணும். மேட்டு போட்டு பண்ணணும், வடக்காமல் உட்காந்து பண்ணணும், கண்களை பத்மாசனத்தில் உட்காரணும், கைகள் ரெண்டையும் சின்முத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்படி வைக்கிறதுக்கு பேர் சின்முத்திரைங்க. இந்த சின்முத்திரையில் உட்காருங்க.
நெக்ஸ்ட்டு கண்களை பாதி திறந்து முக்கால்வாசி மூடி, கால்வாசி திறந்து முக்கால்வாசி மூடி உட்காருங்க. இது என்ன கேட்டிங்கன்னா தூங்காமல் இருக்கிறதுக்கு உதவி உதவி பண்ணுங்க. இதாங்க கான்செப்ட்டு, பெருசாலாம் ஒன்று யோசிக்காதீங்க. அதுதான். இப்போது இப்படி இருக்கும்போது நீங்கள் தியானத்தில் அமர்றீங்க. அமர்ந்தோடனே என்ன நடக்கும் தெரியுங்களா? நீங்கள் மூச்சை மேலே ஃபுல்லாக இழுக்கணுங்க. எந்த அளவுக்கு முடியுமோ மூச்சை ஃபுல்லாக இழுத்தீங்கன்னா வயிறு அந்த மூச்சை உள்வாங்குற மாதிரி முன்னாடி வரணுங்க. ரைட்டா? வயிறு நீங்கள் உள்ளே இழுத்த உடனே நீங்கள் மூச்சை மட்டும் இழுத்துக்கிட்டு எதையுமே யோசிக்காம கூடாது. நீங்கள் வயிற்றை கவனிக்கணும். அதாவது கண் இப்படி தான் பார்க்குது, பட் நீங்கள் வயிற்றை இப்படி ஃபுல்லாக முன்னாடி வர்றதை கவனிக்கணும். கவனிச்சிங்கன்னா கவனித்து உங்களால் எந்த அளவுக்கு ஹோல்டு பண்ண முடியுமோ, அது ஆரம்பத்தில் எவ்வளோ நேரம், அது செகண்ட் கணக்கில் தான் வரும். பட் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். பண்ணதுக்கு எடுத்து ரிட்டன் வெளிவிடும்போது ரொம்ப ரொம்ப சுலவாக விடுங்க. உங்களால் எவ்வளோ சுலவாக விட முடியுமோ அவ்வளோ தூரம் சுலவாக விடுங்க. அதாவது வந்துட்டு இழுக்கிறது ஒரு பத்து செகண்டாக இருந்ததுன்னா விடுறதுக்கு நீங்கள் முப்பது செகண்ட் எடுத்துக்கலாம். முப்பது செகண்டை விட மேலே உங்களால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மியாக விடலாங்க. சொல்கிறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்குங்க, ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட இது எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் சாதாரண நிலைமையில் அவனோட மூச்சு வித்தியாசமாக இருக்கும். ஒரு காம வயப்படும் போதோ, இல்லை ஒரு கோப வயப்படும் போதோ, இல்லை ஏதோ ஒரு திடீர்னு ஒரு ஏதோ ஒரு விபத்தோ இல்லை என்னத்தையோ ஒன்றை பார்க்கும்போது அவனோட மனநிலை மாறும்போது அந்த மூச்சு வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அதாவது இது எதெல்லாம் இது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணி வேறே மூச்சு தாங்க. இது கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூச்சை நீங்கள் எந்த அளவுக்கு மெதுவாக விட பழகிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக மாறிடும். அதாவது நீங்கள் எதை பார்த்தாலும் ஒரு ஹேபிட்டுக்குள்ளே உள்ள வந்துடுவீங்க, உங்களுக்கு பெருசாக எதுவும் இதாகாது. ஸோ அந்த மனநிலை வர்றதுன்னா ப்ராக்டிஸ் தாங்க முக்கியம். இது வந்து மெயினான ப்ராக்டிஸ். இது வந்து லைஃப் கோச்சிங்கில் பெரிய பெரிய டெய்லி செய்யக்கூடிய, அதாவது வந்துட்டு ஒரு நாள் கூட இது செய்யாமல் விட்டோம்னா நமக்கு என்னமோ மாதிரி தோணணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் தினசரி செய்யணுங்க. இது தாங்க உங்களோட பெரிய ப்ராக்டிஸ். இப்படி நீங்கள் உட்காந்துட்டீங்க, இப்படி மூச்சை இழுக்கிறீங்க, மெல்லமாக விடுறீங்க, இப்படிங்கிற சாதாரண விஷயம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இதில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சில சிம்டம் இருக்குது. எப்படி சொல்கிறது, அதாவது வந்துட்டு நம்மளே இந்த விஷயம் வந்து நம்ம இப்போ சொன்ன நிலவலை விட கொஞ்சம் அதிகமான கொஞ்சம் புரிதலில் வரும். ஸோ அதனால் அதை நாளைக்கு பார்க்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் உட்கார்ற மெத்தடும் செய்கிற மெத்தடும் தான் சொல்லியிருக்கேன். பட் இதை தாண்டி மனசில் ஏறுற எண்ணங்கள் வர்றதை பார்த்தீங்கன்னா அது ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய தொகுப்பாக இருக்கும். அதில் உங்களுக்கு அந்த புரிதல் ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் எதுக்காக பண்ணுறீங்க, எதுக்கு இதனால் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும். ஸோ அதை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. நண்பர்களே, இந்த நந்தினி அறக்கட்டளைக்கு உங்களால் முடிஞ்ச டொனேஷன் கொடுக்க முடிந்தால் கண்டிப்பாக கொடுங்க. அதில் உள்ள அந்த அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் டொனேட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.